Edappadi palanisami அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்ச போது பரப்புரையில் வந்து நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், 500 போலீஸெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு.
ஒரு எதிர்கட்சி தலைவர் எல்லாத்தையும் நீ டிவியில் பார்த்துருந்தா என்ன அர்த்தம்? நம்ம டிவி பார்க்கறதுக்கு நம்ம நேரமே இல்லை. ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு டிவி பார்க்கறதுக்குலாம் நேரம் இருக்குன்றது தான் ஆச்சரியமான. இது சம்மந்தமாக சட்டசபையில் உங்களுக்கு கேள்வி எழுப்பணுன்ற அவசியமே உங்களுக்கு இல்லை. ஏன்னா விஜய் கூட உங்களுக்கு இன்னும் கூட்டணி அமையவே இல்லை. அப்போ ஒப்புக்கு சப்பானா வந்து எதுக்கு தேவையில்லாமல் எதுக்கு அங்கே கேள்வி கேட்டுக்கணும்னா அதோட மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு போயிடலாம். விஜய் தான் போகணும்னு கிடையாது சார். விஜய் போகிறாரு போகல சார், அது வேறு சார். அவன் போகிறான் போகிறான் போகிறான். நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவரில் நீங்கள் போனீங்களா? போகல. ஏன்னா போனால் ஏதாவது தரணும். இந்த 41 குடும்பமே எடுத்துங்களேன், அரசையும் குறை சொல்ல, விஜையும் குறை சொல்ல, அவங்களுக்கே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறாங்க. நம்ம ஏன்டா அங்கே போகணும்? இத்தனை பேர் இறந்தாங்க பார்த்தீங்கன்னா என்ன வெண்ண மாதிரி பேசினால இந்த புசியானந்து இல்லை சொல்கிறா பார்க்கலாம். உறுப்பினர் யாராவது ஒருத்தர் உறுப்பினர் போடு, நீங்கள் எப்படியும் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணி தான் நாங்கள் வந்து மெம்பர் ஆக்கணும்னு சொன்னீங்க. யாரெல்லாம் உறுப்பினர் எடுத்து போடுங்க பார்க்கலாம். இல்லை, எல்லாமே அப்பாவிங்க. துக்கம் துக்கம் தான், துயரம் துயரம் தான். அந்த பணமெல்லாம் ஒரு மயிருக்கு சமம். நீங்கள் கொடுக்குற அந்த வந்து 1 கோடி 2 கோடி 10 கோடி கொடுத்தா கூட அது ஒன்றுமே ஈடு இணையாகாது.
newsmate tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேயர்கள் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திருமிகு cheguverajaisanker அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சித்தார்த். வணக்கம்.
கரூர் துயரத்துக்கு பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் இன்னைக்கு அதற்கான விளக்கத்தை அளிச்சிருக்கிறாரு. அந்த விளக்கத்திற்கு பிறகு அதிமுகவும் பாஜகவும் வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. Edappadi palanisami அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்ச போது என்ன சொல்றாரு அப்படின்னா, சட்டப்பேரவையில் நாங்கள் ஏதாவது பேசுகிறோம் அப்படின்னா அது அவை குறிப்பிலேருந்து நீக்கிடுறாங்க, அதனால நாங்கள் ஊடகத்தில் மக்கள் முன்னாடி நாங்கள் பேசணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்றாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, அங்கே பரப்புரையில் வந்து நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், 500 போலீஸெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல முதலமைச்சருடைய அந்த உரை இருக்குல்ல, அந்த சம்பவம் குறித்து அவர் பேசக்கூடிய உரை வந்து ஒரு ஃப்ளோவாக இருந்தது. தங்கு தடை இல்லாமல் ஒரு தெளிவான ஒரு விளக்கமாக தான் இருந்தது. இது எதிர்பார்த்த ஒன்று தான். இந்த விளக்கம் வந்து கேட்டால் எதிர்பார்த்த ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அரசு தரப்பில் வந்து இதில் வந்து பெரிய வந்து ஒரு என்ன குற்றம் நடந்தது, என்ன வந்து கவனக்குறைவு நடந்தது அப்படின்றது எதுவுமே இல்லை. அன்னையிலேருந்து தெளிவாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அன்றைக்கு வந்து துரிதமாக செயல்பட்டு அந்த இறப்பு எண்ணிக்கைகளை குறைக்கிறதுக்கான சிகிச்சை கொடுத்தது, இது எல்லாமே வந்து மொத்தமாக முதலமைச்சருடைய உரையில் வந்து தெளிவாகவே வருது. அப்படி இருக்கும்போது 200க்கும் மேற்பட்டவங்க, இப்போ தான் நமக்கு நம்ம 100ன்னு நினச்சோம், 200க்கும் மேற்பட்டவங்க வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து உயிர்காப்பு சிகிச்சை வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் தெளிவாக இருக்குது முதலமைச்சர். இதில் கேள்வி எழுப்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் இங்கே இப்போ இதில் அரசு தரப்பில் வந்து கேட்டால் அங்கே இருக்கிற மக்களே நீங்கள் எடுத்துங்களேன். முதல் மக்கள் தான் இங்கே வந்து மக்களுடைய எண்ணத்தை பார்க்கணும். மக்கள் வந்து எந்த இடத்துலையும் அரசை குறை சொல்லவே இல்லை சித்தார். அரசு வந்து இந்த நான் சொல்லக்கூடிய இந்த 41 குடும்பமே எடுத்துங்களேன், அரசையும் குறை சொல்லலை.
விஜயும் குறை சொல்லலை. இதுதான் அங்கே முக்கியமானது. விஜயும் குறை சொல்லவே இல்லை. அவங்களுக்கு ஒரு கில்ட்டி ஃபீலிங் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் இங்கே போயிட்டு நம்ம வந்து இதில் நம்ம போனது தப்பு, விஜயால் செத்து போயிட்டாருன்னு சொல்கிறதுக்கு சொல்ல முடியல அவங்களால. அரசு வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து பாதுகாப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ விஜய் வந்து எங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணலைங்க, தண்ணி ஏற்பாடு பண்ணலைங்க, நாங்கள் போய் ஒரு நேரம் காத்திருந்தோம்னு சொன்னால், நீங்கள் வந்து உங்களை விஜய் அழைப்பு கொடுத்து ஒரு மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு, இல்லை ஏதோ ஒரு நலத்திட்டத்துக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு, அங்கே இந்த மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் சொல்ல முடியும். விஜயோட வருகையை விட்டு இவங்க தன்னார்வத்தோட நீங்கள் தானே வந்து வண்டி கட்டி ஊர் ஊராக இருந்து கிளம்பி வரீங்க. அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியல. உண்மையான விஷயம் இது. என்னோட நண்பர்கள், பல நண்பர்கள் வந்து அங்கே போயிட்டு வந்தவங்க சொன்னால் அத்தனை பேர் சொன்ன கேட்டிங்கன்னா அந்த மக்களுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல சார், யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியல. அரசையும் குறை சொல்ல முடியாது. அரசு வந்து அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட துரிதமாக செயல்பட்டு அந்த இரவோடு இரவாக கிட்டத்தட்ட ஒரு 200 பேருக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து கொடுத்து அதில் எவ்வளோ பேரை காப்பாற்ற முடியுமோ அவ்வளோ பேரை காப்பாற்றிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு எந்த ஒரு வன்முறையும் ஏற்படக்கூடாதுன்ற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா துரிதமாக செயல்பட்டு அந்த போஸ்ட்மார்ட்டத்தில் அந்தந்த ஊர் மக்களுக்கு கொடுத்து ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு இணக்கமாக வந்து முடிஞ்சிருச்சு. மிகப்பெரிய துயரமான ஒரு சம்பவம் வந்து ஒரு இணக்கமான முறையில் இதுவாயிடுச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து மக்களுக்கே யாரை குறை சொல்லணும்னு தெரியல. கரூர் மக்களுக்கும் சரி, அந்த பாதிக்கப்பட்ட அந்த 41 குடும்பத்துக்கும் யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியல. உண்மைதான், சத்தியமான உண்மை இது. அவங்களுக்கே அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறாங்க. நம்ம ஏன்டா அங்கே போகணும்? சில தம்பிங்க பேசும்போது சொன்னா, உள்ளே போய் மாட்டிக்கிட்டு வெளியில் வரத்துக்குள்ளே போதும் போதும் விஷயங்களால் ஏன்டா உள்ளே போய் மாட்டிக்கிட்டோன்னு ஆயிடுச்சு. படித்த பிள்ளைங்க சொல்கிறானுங்க, ஸ்கூலுக்கு காலேஜ் போய்ட்டு பெரும்பகுதி சித்தார்த்தா அந்த பகுதி என்ன கேட்டினா, சனிக்கிழமை தோறும் கேட்டினா வந்து கூலி வாங்கிக்கிட்டு சனிக்கிழமையான வாரக்கூலி வாங்கிட்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாட்டாளி கூட்டம் தான் அங்கே வந்திருக்கு. கொடுமையான விஷயம் இது என்னென்னா, படித்த பண்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக இல்லை. பெரும்பகுதி எல்லாம் உழைக்கும் வர்க்கம், ஏழை ஒடுக்கப்பட்ட மக்கள். இறந்து போனதிலே கிட்டத்தட்ட 41 பேரில் 30க்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பட்டியல் வகுப்பு சார்ந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்கள், அன்றாடம் காட்சிகள், இவங்க தான் அங்கே இருக்கிறாங்க. அப்போ அங்கே வந்து பெரும்பகுதி மக்களும் அப்படி தானே இருந்திருக்கணும். படித்தவங்க வந்து கேட்டால் எல்லாம் அவன் மேலே மாடியில் அவன் வீட்டில் இருக்கிறோம் அங்கே இருந்திருப்பான். வந்த மக்கள் எல்லாம் ஒரு இன்னசென்ஸ் தானே, ஒரு நடிகனை பார்க்க வந்த கூட்டம் தானே. கட்சியோட தொண்டனோ கட்சியோட நிர்வாகிகளோ எவனுமே சாகலையே. அது சாகணுன்ற எண்ணம் நமக்கு இல்லை. அப்படி யாரும் அடையாளப்படுத்தப்படலையே, இவங்களே அடையாளப்படுத்தலையே. இவர் இந்த இத்தனாவது வட்ட செயலாளருங்க, இந்த இத்தனாவது இதில் வந்து இவர் நிர்வாகிங்க, ஆனால் உறுப்பினர் அட்டை போடல சித்தார்த். இத்தனை பேர் இறந்தாங்க பார்த்தீங்கன்னா, இன்னும் வெண்ண மாதிரி பேசினால இந்த புசியானந்து இத்தனை பேர் 41 பேர் இறந்தாங்கல்ல, எங்கே சொல்கிறா பார்க்கலாம். உறுப்பினர் யாராவது ஒருத்தர் உறுப்பினர் போடு. இறந்த நபருக்கு எல்லாருக்கும் ஆதார் கார்டு இருக்குல்ல, நீங்கள் எப்படியும் ஆதார் கார்டு அப்லோட் பண்ணி தான் நாங்கள் வந்து மெம்பர் ஆக்கணும்னு சொன்னீங்க. யாரெல்லாம் உறுப்பினர் எடுத்து போடுங்க பார்க்கலாம். இல்லை, இருந்தால் போட்டிருப்பீங்களே. 80 லட்சம் பேர் உறுப்பினர், 1 கோடி பேர் உறுப்பினர் சொன்னீங்கல்ல. யாராவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா இவன் தாங்க எங்கள் மெம்பருங்க, இவன் இல்லை, எல்லாமே அப்பாவிங்க. அப்போ இவ்வளோ தெள்ள தெளிவாக தெரிவிக்கிற முதலமைச்சருடைய உரை வந்து ஒரு தெளிவான உரை, நீண்ட உரை, தெளிவான உரை, விளக்க உரை. இதில் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது. Edappadi மட்டும் கிடையாது, எந்த பாடி வந்தாலும் கேள்வி கேட்க முடியாது.
அப்புறம் ஏன் அவங்க வெளிநடப்பு செய்கிறாங்க?
அதுதான் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அங்கே எதுவும் பிரச்சனை எடுத்து கேள்வி கேட்க முடியாது. இப்போ உள்ளே வந்து இப்போ சொல்லியிருந்தாருன்னு வச்சுங்க, யார் Edappadi உள்ளே வந்து நான் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், 500 பேர் தான் வந்து போலீஸ் வந்து இருக்காங்க சொல்கிறதுலாம் உண்மை கிடையாது, நான் டிவியை பார்த்துருந்தா அது 500 பேர் போலீஸ் எங்கே இருந்தாங்கன்னே தெரியல, நான் டிவியை பார்த்தேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நான் டிவியில் பார்த்தேன் 500 போலீஸ் சொல்கிறதுலாம் கிடையாது அப்படின்னு சொன்னால் சட்டமன்றத்தில் ஓன்னு சிரிப்பாங்க. சட்டமன்றத்தில் சிரிப்பாங்க, பப்ளிக்கே இப்போ சிரிக்கிறாங்களா இல்லையா? இவர் என்னங்க என்ன தூத்துக்குடி விஷயத்தையும் அப்படி தான் நான் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். அப்போ முதலமைச்சர் வந்து எதிர்கட்சியானவரும் டிவி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் டிவியில் எதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாரு? யூடியூப் பார்த்தாரா இல்லை டிவியே பார்த்தாரா? இருக்கா இல்லையா? ஒரு எதிர்கட்சி தலைவர் எல்லாத்தையும் நீ டிவியில் பார்த்துருந்தா என்ன அர்த்தம்? இன்னும் என்னென்னலாம் டிவியில் பார்க்குறாரு ஒரு கேள்வி வருதா இல்லையாங்க? இது மட்டும் தான் நீங்கள் டிவியில் பார்க்குறீங்களா, இல்லை நீங்கள் இன்னும் வேறு என்னென்னலாம் டிவியில் பார்ப்பீங்க அப்படி ஒரு கேள்வி வருது இல்லை? ஏதோ தவறாக புரிஞ்சிக்காதீங்க. பின்ன என்ன பின்ன வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்று சொல்லுங்கள், நான் செல்ஃபோனில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லுங்கள். எவ்வளோ காலத்துக்கு டிவியே சொல்லிட்டு இருப்பீங்க? டிவியெல்லாம் போய் இன்றைக்கி எல்லாம் செல்லு வந்துச்சு சார், எல்லாத்தையும் டிவியில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னால் நம்ம டிவி பார்க்கறதுக்கு நம்ம நேரமே இல்லை.
ஸ்மார்ட் டிவியே இருக்கும் சார்.
ஆனால் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு டிவி பார்க்கறதுக்குலாம் நேரம் இருக்குன்றது தான் ஆச்சரியமான. செல்லை பார்க்கறதுக்கு நம்ம டைம் இல்லை. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஒரு பொறுப்பான ஒரு எதிர்கட்சின்னு சொன்னால் உங்களுக்கு அங்கே ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட நீங்கள் சட்டசபை அவங்க நீக்கிறாங்க, நீங்கள் உங்களுக்கு ஏன் சார் கவலை? அவை குறிப்பிலிருந்து கூட நீக்கிட்டு போட்டோம், அவை குறிப்பிலிருந்து நீக்கிட்டு போட்டோம். ஆனால் எங்களுக்கு ஃப்ளாஷ் ஆகுது இல்லை. சட்டமன்றத்தில் பாரு, எங்கள் தலைவர் வந்து Edappadi வந்து அப்படியே பொங்கி எழுந்தார், எது வெகுண்டு எழுந்தார், எப்படி பல கேள்விகளை கேட்டார், அப்பாவை திணற வச்சார், அப்படியே முதலமைச்சரை மிரள வச்சார் அப்படின்றது மக்களால் தெரியும்ல, மக்கள் தெரிஞ்சுப்பாங்கல்ல. அப்பா அடேங்கப்பா Edappadi என்னப்பா இது பொங்கி எழுந்துட்டார்ப்பா கரூர் மேட்டருக்கு. பேசுறதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லை, உண்மை தான். சட்டசபையில் முதலமைச்சர் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கோ பேசுறதுக்கோ அங்கே எந்த கரூர் விஷயத்தோட எதுவுமே கிடையாது. சும்மானா ஒப்புக்கு சப்பானா ஏதோ ஒன்று வேணுன்றதுக்காக எது, அதனால் அவர் கேட்டால் நாங்கள் பேசணும், நீங்கள் அவை குறிப்பில் நீக்கிறீங்க, அதோடு நாங்கள் மக்கள்கிட்டே பேசிக்கிறோம். ஏன் அந்த மக்கள்கிட்ட பேசுறதுக்கு நீங்கள் சட்டசபையில் பேசுங்களேன், எப்படி காட்சி பதிவு வரதானே போகுது. இந்த கேள்வியை எழுப்பினாருங்க, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவை குறிப்பிலேருந்து நீக்கிட்டாங்கங்க, வரப்போகுது. அப்போது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இது சம்மந்தமாக சட்டசபையில் உங்களுக்கு கேள்வி எழுப்பணுன்ற அவசியமே உங்களுக்கு இல்லை. ஏன்னா விஜய் கூட உங்களுக்கு இன்னும் கூட்டணி அமையவே இல்லை. அப்போ ஒப்புக்கு சப்பானா வந்து எதுக்கு தேவையில்லாமல் எதுக்கு அங்கே கேள்வி கேட்டுக்கணும்னா அதோட மக்கள்கிட்ட வந்து பேசிட்டு போயிடலாம்.
எதுக்கு தேவையில்லாமல் அங்கே வந்து அந்த கேள்வி கேட்டு அப்புறம் நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், செல்ஃபோனை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், சிரிப்பாங்க.
ஒருவேளை ஒரு விஷயத்த நம்புறாங்களா? அதாவது தவெக எப்படி இவங்களுடைய கூட்டணிக்கு வந்துருவாங்க வந்துருவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில இருக்காரோ?
சார், கூட்டணிக்கு முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த விஷயத்தில் வந்து முதலமைச்சரை ஒரு விஷயத்தில் நம்ம பாராட்டி ஆகணும். என்ன சொன்னாங்கன்னா, அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பேசுங்கன்னா, இதை விஷயத்தை அரசியல் ஆக்காதீங்க. வேறு யாராக இருந்தாலும் ஓப்பனாக சொல்கிறேன், கலைஞராக இருந்தால் கூட இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் பல அரசியல் பண்ணியிருப்பார், நிச்சயமாக பண்ணியிருப்பார். ஜெயலலிதா இருந்தாங்கன்னா இந்நேரம் வந்து விஜய் உள்ளே இருப்பார். எங்கே இருப்பார்?
புழலோ வேலூர் ஜெயிலோ,
எதுக்குள்ள? புழலில் இருப்பார், இல்லை வேலூரில் இருப்பார். ஜெயலலிதா இருந்தா. கலைஞர் இருந்தாருன்னா செஞ்சு கேட்டால் அதை சிறையில் வைக்கிறாரா இல்லையோ, இது சம்மந்தம் பல அரசியல் பண்ணியிருப்பார். ஆனால் இந்த முதலமைச்சர் வந்து கேட்டினா ரொம்ப டீசெண்டாக இதை வந்து அரசியலே ஆக்காதீங்க. அன்னைக்கு ஒரு கேட்ட கேள்விக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க, அதுதான் விஜய் மீது நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா கேட்டதுக்கு, நாங்கள் ஒரு நபர் ஆணையம் அமைச்சிருக்கிறோம், விசாரணை செஞ்சுட்டு வராங்க, காவல்துறை நடவடிக்கை எடுத்துகிட்டு வராங்க. இப்போ நான் அது சம்மந்தமாக எதுவும் பேச முடியாது, சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்படும். அவ்வளோதானே சொல்கிறார் பதில். யாராக இருந்தால் இதே இந்த இடத்துல வேறு யாரா இருந்தால் சொல்லுவாங்க. விஜய் மட்டுமில்லை, யாராக இருந்தாங்க நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அப்படி பண்ணோம், இதை பண்ணோம், அது தாச்சா போச்சு நிறைய பேசுவாங்கல்ல நிறைய. இப்போ இதே Edappadi இருந்தால் என்ன பேசியிருப்பார்? ஆனால் டீசெண்டாக என்ன சொல்கிறேன்னா, இதை அரசியல் ஆக்காதீங்க, அரசியல் படுத்த வேண்டாம். நடந்த நிகழ்வை வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்வாக நினச்சி அதுக்கான நடவடிக்கை என்னவோ அதை எடுப்போம், அவ்வளோதான். அது விபத்தா என்ன ஏதுன்றது விசாரணை முடிவில் தெரிய போகுது. அது சிபிஐனாலும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது இருக்கா, முதலமைச்சருக்கு ஒரு தயக்கமோ ஒரு தடுமாற்றம் எதனா இருக்கா? இதை வந்து கொண்டாடுறதுக்கும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தான் வெற்றி வெற்றின்னு கொண்டாடி நிற்கிறீங்க. வெற்றி வெற்றி வாகை வெற்றி, நீதி நீதி வெல்லும், ரைட்டு, புரியுதா சொல்கிறது?
நீதி வெல்லும், நீதி வெல்லும்,
நீதி வெல்லட்டும், எல்லாரும் அதே காமன் வேர்டு, அது நீதி வெல்லுன்றது கரெக்ட் தான். இது நான் சொல்கிறேன், தொலைநோக்கு பார்வையிட சொல்கிறேன். இது கடைசியாக எங்கே போய் முடியும்னு கேட்டிங்கன்னா, இது ஜஸ்ட் அன் ஆக்சிடெண்ட், அவ்வளோதான், விபத்து. கடைசியாக அப்படி தான் முடியும். வேணா பொறுத்து வந்து பாருங்கள். என் பார்வையை நான் சொல்லிடுறேன், கடைசியாக வந்து அங்கே தான் முடியும். யாரும் யாரையும் இதில் கொட்டம் எப்படி இந்த மக்களுக்கே இப்போ இன்றைக்கி நீதி என்னன்னு தெரிஞ்சிச்சு. அந்த மக்களுக்கே என்னென்னா, இந்த மக்கள் நம்ம முட்டாள்தனம் பண்ணிட்டோம், நம்ம போனது தவறு. மக்கள் உள்ளுக்குள்ளே ஒரு குற்ற உணர்வோடு இருக்கிறாங்க. இறந்து போனவங்க வந்து பார்த்திங்கன்னா இழப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம், எத்தனை கோடி, எத்தனை லட்சம் வந்து கொடுத்தாலும், எத்தனை கோடி கொடுத்தாலும் ஈடாகாது.
ஈடாகாது.
இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா அந்த பணம்லாம் கொஞ்ச நாள் கரைஞ்சிடும். கரைஞ்ச பிறகு மறுபடியும் அந்த குழந்தையோட ஞாபகம் வரும். காலம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய துயரம், துக்கம், துயரம். இந்த பணமெல்லாம் ஒரு மயிருக்கு சமம். நீங்கள் கொடுக்குற அந்த வந்து 1 கோடி, 2 கோடி, 10 கோடி கொடுத்தா கூட அது ஒன்றுமே ஈடு இணையாகாது. இறந்து போனவங்களும் ஈடு வந்து சமமாகாது. நீ கொடுக்குற இந்த 10 லட்ச ரூபா, இந்த அரசு கொடுத்த 10 லட்ச ரூபா இருக்கட்டும், நீ இவன் கொடுக்குற 20 லட்சமாக இருக்கட்டும், இன்னும் கொடுக்கல, இதை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிகிட்டே இருக்கிறான், இன்னும் கொடுக்கல. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்துக்கு கரைஞ்சி போயிடும் சித்தார்த். இதெல்லாம் காலப்போக்கில்.
அதுக்கு இதுக்கு தான் போயிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரணம் அந்த துக்கம் வந்து அப்படியே நிற்கும். இருக்கிற ஓலை வீடு வந்தால் கல் வீடாகும், இருக்கிற ஓலை வீடு கல் வீடாகும் வேணா, அவ்வளோதான்.
இழப்புழந்தவங்களுக்கு தான் வலி.
அங்கேயும் போட்டோ இருக்கும், ஓலை வீட்லேயும் போட்டோ இருக்கும், கல் வீட்லேயும் போட்டோ இருக்கும். இதில் வந்து மண் சோறாக இருக்கும், இந்த சிமெண்ட் சோறாக இருக்கும், அங்கேயும் போட்டோ தொங்கும், இறந்த போன போட்டோ தொங்கும். துக்கம் துக்கம் தான், துயரம் துயரம் தான். ஸோ அதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கேட்டேன், என்ன கேட்டால் வந்து கேட்டால் இந்த edappadi வந்து இதை ஒரு விபத்தாக நினச்சி கூட, இதே அம்மா இருந்தாங்கன்னா அரசு 10 லட்சம் கொடுக்கும்போது கேட்டால் இந்நேரம் அம்மா 10 லட்சம் கொடுத்துருப்பாங்க. edappadi வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து
அதுக்கு எதுவுமே சொல்லலை,
எதுவுமே அதுதான் கடந்து போகிறாங்க. எது அரசு 10 லட்சம் கொடுக்குதுன்னு சொன்னால், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் ஒரு நிதி கொடுக்குறாங்கன்னா நம்ம எவ்வளோ தொகையை சொல்ல வரோம்?
கடந்து போகிறது.
நம்ம ஏன் தொகையை சொல்லணும்? ஏதோ ஒரு தொகையை கொடுங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, மக்களுக்கு கொடுங்க.
ஆனால் அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும்.
எதுவுமே பண்ணல, வாயிலே வட சுட்டுக்கிறீங்க. இதானே உண்மை. எல்லாரும் நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் என்ன நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எதிர்கட்சி தலைவர் நீங்கள் ஏன் வீடு வீடாக நீங்கள் போங்க. விஜய் தான் போகணுன்னு கிடையாது சார். விஜய் போகிறாரு போகல சார், அது வேறு சார். அவன் போகிறான் போகிறான். நீங்கள் வந்து எதிர்கட்சி தலைவரில் நீங்கள் போனீங்களா? போகல. ஏன்னா போனால் ஏதாவது தரணும், சும்மாலாம் கிடையாது. ஏன் போகலை? போனால் ஏதாவது அங்கே மக்கள் கேட்பாங்களா? அப்புறம் வடிவேல் மாதிரி பாக்கெட்லேருந்து கை விட்டா காட்டுவார் edappadi. நீங்கள் என்ன கொடுத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாக்கெட்டில் கை விட்டா காட்ட முடியும், அவ்வளோதான். அதனால தான் போகல. அப்போ அரசு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கடமையை செஞ்சிருக்காங்க, அவ்வளோதான். இதில் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது. சிபிஐ விசாரணை பண்ண போகுது. சிபிஐ வந்து விசாரணையில் உண்மை தெரியட்டும். அது அந்த எந்த உண்மையாக இருந்தாலும் அதை எடுத்துக்கு தானே ஆகும். ஆனால் அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, அந்த கரூர் மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான சோகம் இருக்குது. இப்போ நேற்று முந்தானத்து நான் ஒரு தம்பி போயிட்டு வந்தார்.
கண்டிப்பாக.
அந்த இடம், அந்த மக்கள், அவங்க வந்து ஒரு விதமான அமைதி, ஒரு சைலன்ஸ் இருக்குது. அது அழுது ஓஞ்ச அந்த சைலன்ஸ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அரசியலுக்காக நான் மக்கள்கிட்ட வந்து பேசுகிறேன், நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். 500 போலீஸாக வந்து காவல்துறையை எந்த இடத்துலையும் இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையை நீங்கள் குறை சொல்கிறது அர்த்தமற்றது. தமிழ்நாடு அரசையும் குறை சொல்கிறது அர்த்தமற்றது. இதை விபத்தாக பாருங்கள், இல்லை விபத்து குற்ற நிகழ்வுனா நீங்கள் சிபிஐ விசாரணை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், அவ்வளோதான். இதில் யாரையும் யாரையும் குறை சொல்ல முடியாதுன்ற நான் அந்த மக்களே சொல்லலைன்னு சொல்ல வரேன் நான். அந்த மக்களே வந்து நாங்கள் யாரை குறை சொல்கிறது? விஜயை குறை சொல்கிறதா, அரசை குறை சொல்கிறது? யாரையும் எங்களால் குறை சொல்ல முடியலன்றாங்க, அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் மேலும் மேலும் நோண்டி நோண்டி கட்டாலும் கண்ணீர் தான் வருவாங்க, அவ்வளோதான். ஆனால் இது அரசியல் இருக்குது, அந்த அரசியல் பண்ணுறதுக்கான அந்த வாய்ப்பே இல்லை. அதனால் அவங்க வந்து சட்டசபையில் இதை வந்து கேள்வி கேட்டு அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுக்குற அளவுக்கு இந்த மேட்டரே இல்லை. ஏன்னா கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு முதலமைச்சருடைய தெளிவான உரை இருக்குது, அவ்வளோதான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.